ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் அமைந்திருக்கும் ஆதி கும்பேஸ்வரர் கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது 16 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. இது வந்து அப்பர் சம்பந்தர் பாடல் பெற்ற சிவாலயங்க. இது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இது மகாமகம் இத்தலத்தில் தாங்க சிறப்பாக நடைபெறும். இக்கோயில் வந்து 30.181 சதுரடிங்க பரப்பளவு. மேலும் 1300 ஆண்டு பழமையான கோயிலுங்க இது. இந்த சிவன் வந்து சுயம்பு லிங்கங்க. வாங்க பார்க்கலாம். இது வந்து திங்கட்கிழமை காலை அதாவது டிசம்பர் 1/12/2025 காலை 6 மணிக்கு மேலேங்க. 6 மணிலேருந்து 7:30 மணிக்குள்ளே கும்பாபிஷேகம் நடக்குங்க. வாங்க பார்க்கலாம். இந்த கும்பாபிஷேகம் வந்து ஏற்கனவே
எப்படிங்க? அதெல்லாம் ஓகே.
கடைகள்லாம் பார்த்துட்டு போகலாம். சூப்பராக இருக்குங்க. ரெண்டு சைடும் கடை. எப்போதுமே இந்த கடை வந்து கோயில் பார்த்தீங்கன்னா ஜெகஜோதியாக தாங்க இருக்கும். ரெண்டு சைடும் பொருட்கள் இருக்குது. இந்த கும்பாபிஷேகம் வந்து 2009லங்க ஜூன் 5ஆம் தேதி நடைபெற்றிருக்குங்க. ஏற்கனவே நடந்த கும்பாபிஷேகம் 2009 ஜூன் 5ஆம் தேதி நடைபெற்ற கும்பாபிஷேகம். அதுக்கப்புறம் நாளை, அதாவது திங்கட்கிழமை காலை டிசம்பர் 1ஆம் தேதி 12வது மாதம் 25வது வருடம் 2025வது வருடம் அதிகாலை 6 to 7:30 கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. அது வந்து அதாவது இன்னைக்கு வந்து யாகசாலை பூஜை பார்க்கலான்னு போயிருந்தோம். கலசம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நூல்லாம் கட்டி பானைகள்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. யாகசாலை பூஜை நடந்துக்கிட்டே இருக்குங்க. தொடர்ந்து ஒரு 5-6 நாட்களாக நடந்துகிட்ருக்கு. ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. அம்பாளுக்கு தனியாக, மங்களாம்பிகைக்கு தனியாக நடந்துகிட்ருக்கு. ஆதிகும்பேஸ்வரருக்கு தனியாக யாகசாலை பூஜை நடந்துகிட்ருக்குங்க. இதில் நிறைய பக்தர்கள் கலந்துருக்காங்க. புகை மூட்டமாக இருக்கு பாருங்க. பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. யாகசாலை பூஜையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. எல்லாம் வல்ல இறைவன் என் அப்பன் ஈஸ்வரன் எல்லாருக்கும் எல்லாமே நல்லதை செய்யணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேங்க. கூட்டம் பாருங்கள். சின்ன குழந்தைங்களை யாரும் கூட்டிகிட்டு போக வேணாம். தயவுசெய்து யார் பெரியவங்க போயிட்டு வாங்க. கூட்டம் இருக்கிற இடத்துக்கு தயவுசெய்து சின்ன குழந்தைங்க கூட்டிகிட்டு போகாதீங்க.
ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணுறாங்கங்க. 16 ஆண்டுகள் ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. 14 ஆண்டுகள்னு நினைக்கிறேங்க. 16ன்னு சில பேர் சொல்கிறாங்க, இப்போ 14 ஆண்டுன்னு சொல்கிறாங்க. எது நிஜம்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிகிட்டு இருக்கேங்க. சிறு தவறுகள் இருந்தால் மன்னிக்கவும். யாகசாலை பூஜை பண்ணும்போது இந்த புகை பாருங்கள். 48 நாள் மண்டல பூஜை நடக்குங்க. நீங்கள் கும்பாபிஷேகத்தை கலந்துக்க முடியாதவங்க இந்த 48 நாளுக்கு ஏதோ ஒரு நாள் வந்து சிவனை பார்த்துட்டு போகலாம், ஆசி பெற்று போகலாம். அம்பாளுக்குள்ள பூஜைங்க யாகசாலை நடைபெற்றிருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்காங்க விநாயகர் மூர்த்தி. பிரகாரத்தை சுற்றி வந்து பார்க்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மொட்டை கோபுரங்க. இது மொட்டை கோபுரம்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த வாசலையும் பார்த்துடலாம் வாங்க. அடுத்தது பார்க்க போகிறது மொட்டை கோபுரம் வாசலுங்க. இதாங்க மொட்டை கோபுரம் சொல்லுவாங்க. மொட்டை கோபுரம் பார்த்தாச்சுங்க. ஆதி கும்பேஸ்வரருங்க. ஆதிகாலம் இது ஞானாம்பிகைங்க, சாரிங்க மங்களாம்பிகை. கும்பகோணம் அது எப்படி வந்தது அது பேருங்கிறதுக்கு அது வந்து எடுத்துக்காட்டாக சிலைகள் வச்சுருக்காங்க. கும்பம் மிதந்து வந்து வேடன் ரூபத்தில் பானை உடைத்த கதை அது அந்த அளவுக்கு முழுசாக தெரியல, அதனால் நான் சொல்லலைங்க. சிவன் காட்சி கொடுத்த இடம், சுயம்பு லிங்கம் வந்த இடம், அது அப்படியே தத்ரூபமாக காட்சி வச்சுருக்காங்க. இதுதாங்க ஆதிகும்பேஸ்வரர் மங்களாம்பிகை. கூட்டங்க உள்ளே போக முடியல, சிவனை நம்ம பார்க்க முடியல, சிவன் தரிசனம் பண்ண முடியலங்க. அதனால் இங்கே தரிசனம் பண்ணியாச்சு. அப்படியே வாங்க. இது வந்து ஐயனுக்கு நடக்கிற இடங்க. இதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே வெளியில் வராங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணியிருந்தாங்கங்க. அந்த யாகசாலை மண்டபம் ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. கண்கொள்ளா காட்சிங்க. எங்கே போக முடியுமா நினச்சா போயாச்சு, போயிட்டு வந்தாச்சு. இப்போவே சரி கூட்டங்க. நாளைக்கு இன்னும் இன்னும் கூட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். திங்கக்கிழமை காலைல பயங்கர கூட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். திங்கக்கிழமை வந்தாலே மழை இல்லாமல் இருக்கணுங்க. ஆண்டவனை வேண்டிக்கலாம்.
ஹலோ ஏம்மா, ஏன் இருக்குது பைசா? நான் பாப்புலரில் வாங்கணும்னு நினைக்கிறேன். பிரியாட்ட வாங்க.
இந்த கும்பம் ராஜகோபுரங்க. ராஜகோபுரத்தோட மின்விளக்கு அலங்காரம் அவ்வளோ பிரம்மாண்டமாக வெளில போட்டுச்சுங்க. அழகாக இருக்குது. அந்த யாகத்தோட புகை மேகமூட்டம் மாதிரி இருந்ததுங்க. இந்த கலர் அலங்கரித்த மின் விளக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இதெல்லாம் விளக்கு பார்க்க முடியுது. மங்களாம்பிகை யானையை தாங்க காணோம். தேடி பார்த்தேன், எங்கே இருக்காங்கன்னு தெரியல. அவங்க குளிக்கிற நீச்சல் குளங்க இது. மங்களாம்பிகை யானை குளிக்கிற குளங்க இது. ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. அவங்க ஃப்ரீயாக விளையாடுவாங்க அந்த இடம். இப்போ அடுத்தது தெப்ப குளத்தை பார்க்கலாம். மங்களாம்பிகை குளத்தை பார்க்கலாம். அது பாருங்க கோபுரம். அந்த கோபுரம் தாங்க எனக்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. ராஜகோபுரங்க இது. முன்வாசல் கோபுரம். இது மங்களாம்பிகை யானை குளிக்கிற இடம், நீச்சல் குளம். இப்போது தெப்பக்குளம் பார்க்கலாங்க. இதாங்க தெப்பக்குளம். மங்கள சுபதீர்த்தமா? ஆமாங்க. இந்த சைடு பாதி கோபுரங்க, அந்த சைடு பாதி கோபுரம்.
மங்கள சுப தீர்த்தங்க. அப்படியே பார்த்துட்டு மங்களாம்பிகை காஃபி குடிக்கலாம் வாங்க. கொஞ்சம் வெளில வந்தோன்னா மங்களாம்பிகை ஹோட்டல் இருக்குங்க. அதில் ஃபில்டர் காஃபிங்க. Filter coffee Kumbakonam famous filter காஃபிங்க. பித்தளை கப்பு விலையை கேட்டால் பயந்துடுவீங்க. ஒரு காஃபி 45 ரூபாங்க. அதை முடிச்சாச்சுங்க.
சூப்பராக இருக்குது.
ஆதி கும்பேஸ்வரர் அருள் பெற்று எல்லாம் சகல வல்லவர்களுக்கும் நீடோடி வாழ ஆண்டவனை வேண்டுகிறேன்.
நன்றி, வணக்கங்க. இந்த வீடியோ பார்க்க அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. ஒரு